அதை போல இங்கே உரையாற்றி கொண்டிருந்த சிவசாமி அவர்களே மற்றும் நன்றி சொல்ல இருக்கிற மாவட்ட துணை செயலாளர் தூயமணி உள்ளிட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே, இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கட்சிகளின் நிர்வாகிகளே, தோழர்களே, கூற்றுடன்று மேல் வரினும் கூடி எதிர்க்கும் ஆற்றலதுவே படை என்ற வள்ளுவன் வாய்மொழிக்கு இலக்கணமாக ஈட்டி பாய்ந்தாலும் இமை கொட்டாது மார்பு காட்டுகிற கூட்டம் இங்கே. அது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாலிப பட்டாளம் என்று மேடைதோறும் நான் முழங்குகின்ற தகுதியை தந்திருக்கின்ற இளைஞர்களே, மாணவ செல்வங்களே, நடுநிலையாளர்களே, பத்திரிகையாளர்களே, தொலைக்காட்சி ஊடக நண்பர்களே, என் தலைதாழ்ந்த வணக்கம். 19ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு முதல் கட்டமாக தமிழகம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கே கோவை நாடாளுமன்றத்தில் போட்டியிடுவதற்காக இந்தியா கூட்டணியின் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளராக, திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக போட்டியிடுகிற இங்கே வழக்கறிஞர் கணபதி ராஜ்குமார் MABL அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் சிவசாமி அவர்களே மற்றும் தோழமை கட்சிகளைச் சேர்ந்த நண்பர்களே, அன்பு தாய்மார்களே, அருமை பெரியோர்களே, வாக்காளர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கோவை நாடாளுமன்ற இந்தியா கூட்டணி திராவிட முன்னேற்ற அன்பிற்கினிய சகோதரர் கணபதி ராஜ்குமார் அவர்களை ஆதரித்து இந்த கோவை மாநகரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் உதய சூரியன் சின்னத்திலே வாக்களித்து மகத்தான வெற்றியினை தாருங்கள் என்று உங்களிடத்திலே கேட்டுக்கொள்வதற்காக கோவை மாநகர் மாவட்ட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பினை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய அன்பிற்கினிய அண்ணன் மாநகர் மாவட்ட செயலாளர் கணபதி பே செல்வராஜ் அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்தியிருக்கக்கூடிய அன்பிற்கினிய அண்ணன் சேதுபதி அவர்களே, இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை கேட்டு இந்தியாவிலே அரசியல் மாற்றம் ஏற்படுவதற்கு தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணி மகத்தான வெற்றி பெற வேண்டும், அதற்கு நீங்களெல்லாம் ஆதரவளிக்க வேண்டும் என்று உங்களிடத்தில் கேட்டுக்கொள்வதற்காக வருகை தந்து அமர்ந்திருக்கக்கூடிய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், புரட்சி புயல், இளைஞர்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய நெஞ்சம் நிறைந்த அண்ணன், தனி மதிப்பிற்குரிய அண்ணன் வைகோ அவர்களே, இந்த கூட்டத்திலே எனக்கு முன்னர் உரையாற்றி இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியினுடைய நம்முடைய மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியினுடைய அனைத்து தலைமை கழக நிர்வாகிகளே, மாவட்ட தலைவர்களே, மாவட்ட செயலாளர்களே மற்றும் வருகை தந்து சிறப்பித்திருக்கக்கூடிய நம்முடைய கூட்டணியினுடைய அனைத்து செயல் வீரர்களே, மறவர்களே, சான்றோர் பெருமக்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கத்தை முதலிலே தெரியப்படுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். நம்முடைய கோவை நாடாளுமன்றத்தினுடைய இந்தியா கூட்டணியினுடைய வேட்பாளர் அண்ணன் கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு ஆதரவு கேட்டு இந்த கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் நம்முடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், குறிப்பாக இந்த கோவை மாநகர் மாவட்டத்தில் இன்றைக்கு அவருடைய பேச்சை, அவருடைய உரையை கேட்பதற்கு ஆவலாக அனைவருமே இன்றைக்கு இங்கு அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கிடையில் நான் அதிகமாக எதுவும் பேசாமல் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பிலே போட்டியிடுகின்ற அண்ணன் கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, எனக்கு முன்னர் பேசிய நம்முடைய கூட்டணியினுடைய அனைத்து தலைவர்களும் இன்றைக்கு இருக்கக்கூடிய பல்வேறு சூழ்நிலைகளை எடுத்து சொல்லியிருக்கின்றார்கள். பாரதிய ஜனதாவை பொறுத்த மட்டில் பாசிசத்தை கட்டவிழ்த்துவிட்டு, சர்வாதிகாரத்தை கட்டவிழ்த்துவிட்டு, மதவெறியை தூண்டிவிட்டு எப்படியும் மீண்டும் இந்திய ஒன்றியத்திலே வெற்றி பெற்று விடலாம் என்று இன்றைக்கு கங்கணம் கட்டிக்கொண்டு பல வழிகளிலே அவர்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒருபோதும் கோவையிலே பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறாது. இங்கு மதசார்பற்ற கூட்டணியினுடைய வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்கள் தான் மகத்தான வெற்றி பெறுவார் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். 1000 ஆண்டுகளுக்கு முன்பு வடநாட்டையே வடநாட்டில் பல்வேறு அரசுகளை எல்லாம் வென்று ஆட்சி புரிந்தவன் நம்முடைய மாமன்னன் ராஜேந்திர சோழன். கங்கை நதிக்கரையிலே அங்கிருக்கக்கூடிய வடநாட்டு அரசர்களை எல்லாம் வெற்றி கொண்டு விட்டு கங்கை கொண்ட சோழபுரம் என்ற ஒரு தலைநகரத்தை உருவாக்கி அதன் மூலமாக தென்னகம் மட்டுமல்ல, இமயம் கடாரம் வரை மலேசியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட அனைத்து நாடுகளுக்கும் இன்றைக்கு எப்படி டெல்லி வந்து தலைநகராக இருக்கிறதோ அதை போல ஒரு காலத்தில் வந்து 1000 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு தமிழன் தமிழ்நாட்டில் வந்து இத்தனை நாடுகளுக்கும் தலைநகராக ஆட்சி புரிந்தவன், அதை தலைநகராக நிறமளித்தவன் கங்கை கொண்ட சோழபுரம். அப்படி வரலாறு படைத்தவன் தமிழன். அப்படிப்பட்ட தமிழர்கள் வாழ்ந்த இந்த நாட்டில் இந்தியாவுடைய அரசியல் மாற்றம் தமிழகத்திலே துவங்கும். அந்த அரசியல் மாற்றத்தின் மூலமாக, தமிழகத்தினுடைய அரசியல் மாற்றத்தின் மூலமாக இந்தியாவிலே நம்முடைய தமிழர்களுடைய கரம் வலுப்படும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்லி நீங்கள் அத்தனை
பெரியோர்களை, கோவை பாராளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் முனைவர் மதிப்புக்குரிய ராஜ்குமார் அவர்களை தேர்ந்தெடுப்பதற்காக தன்னுடைய சிம்ம குரலில் உரையாற்ற வந்திருக்கின்ற புரட்சி பயல் அண்ணன் வைகோ அவர்களே, மாநகர திராவிட முன்னேற்ற கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய கார்த்திக் உள்ளிட்ட அனைவரையும் வணங்கி, பெரும் மதிப்புக்குரிய பெரியோர்களே, நாம தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினரோ சட்டமன்ற உறுப்பினரோ, ஆனா ஒரு பிரதமர் கோவைக்கு மட்டும் 7 முறை வந்திருக்கார். ஆனா 10 வருஷத்துல அவர் பாராளுமன்றத்துக்கு 7 முறை வரல. பாராளுமன்றத்துக்கு போகாத பிரதமர் கோவைக்கு வர்றார். கோவை மக்களை ஏமாற்றி விடலாம் என்று நினைத்து வருகின்றார். கோவை மக்கள் ஏமாற மாட்டார்கள். திராவிட முன்னேற்ற கழக அரசு தேர்தல் அறிக்கையும் அதே போல காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல் அறிக்கையும் மக்களை கவர்ந்திருக்கின்றது. இன்னும் கூடுதலாக இன்றைக்கு கோவை பாராளுமன்ற தொகுதிக்கான ஒரு தேர்தல் அறிக்கையை இன்றைக்கு வேட்பாளரும் பொறுப்பு அமைச்சரும் நமது மாநகர செயலாளர் கார்த்திக் அவர்களும் வெளியிட்டிருக்கின்றார்கள். மிக அருமையான தேர்தல் அறிக்கை. இன்னும் 2 நாட்கள் இருக்கின்றது, நீங்கள் அதை பார்க்க வேண்டும். கோவைக்கான அத்தனை அம்சங்களும் அதில் அமைந்திருக்கின்றது. குறிப்பாக மோடி சுட்ட வடைகளில் ஏராளமான வடைகள் கோவைக்காகவே ஒவ்வொரு முறையும் வந்து பேசி, ஆனால் எதுவும் நிறைவேற்றாத திட்டங்கள். சொல்ல போனால் இந்த கோவைக்கு மோடி சொன்ன உத்தரவாதம், அவர்கள் ரயில்வே தளவாட, ராணுவ தளவாட தொழிற்சாலைகளை அமைப்போம் என்று போன தேர்தலில் சொன்னார். ஆனா இங்க அமைக்கல, உத்தரப்பிரதேசத்துக்கு கொண்டு போனார். ரயில் பெட்டி தொழிற்சாலையை அமைப்போம்னு சொன்னார், இங்க அமைக்கல, அது வேறு மாநிலத்துக்கு போச்சு. அதே போல இரவு பெங்களூர் ரயில் விடப்படும் என்று அறிவித்தார், வரல. ஆனால் இந்த ரயில்வே திட்டமே கோவையை, அதுவும் சொல்ல போனா பொள்ளாச்சி அகல ரயில் பாதை அமைவதற்கு முதல் காரணமாக இருந்தது அண்ணன் வைகோ அவர்கள். நாங்க கோவை மாவட்டம் முழுவதும் 50,000 கையெழுத்துக்களை வாங்கி கொண்டு போய் அண்ணனிடம் கொடுத்தோம். அண்ணன் அதை கொண்டு போய் அன்றைக்கு ரயில்வே அமைச்சராக இருந்த லல்லுவிடம் கொடுத்தார். அதற்கு பின்னால் லாலு பிரசாத் யாதவ் உத்தரவிட்டு அகல ரயில் பாதை அமைக்கப்பட்டது. அகல ரயில் பாதை அமைக்கப்பட்டதுதான். அதுக்கு பின்னாடி இந்த பாவி ஆட்சி வந்துச்சு. அதுல ஏற்கனவே போயிட்டு இருந்த தென் மாவட்டத்துக்கு போயிருந்த ரயில்கள் கூட ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. அதையெல்லாம் விடுவோம் என்று இன்றைக்கு மாநகரம் சொல்லப்பட்ட தேர்தல் அறிக்கையிலே சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். நீங்கள் ராஜ்குமார் அவர்களை தேர்ந்தெடுத்தால் நிச்சயமாக அவர் நமக்கு பக்கத்தில் இருக்கிற கணபதியில் இருக்கிறவர். ஆனா ஆட்டுக்குட்டி கரூர்ல இருக்கு, அவர் அது இல்லாம சென்னையில் இருக்கும். அதை விட அது பேசுற பித்தலாட்டம் நமது கம்யூனிஸ்ட் கட்சி செயலாளர் பத்மநாபன் சொன்னார் பாருங்க, முட்டாள் சொன்னார். அதோடு மட்டுமில்லை, பொய் பித்தலாட்டம். தனக்கு ஹிந்தி தெரியாதுன்னு ஒரு பக்கம் நிருபர்கள் மத்தியில பேட்டி கொடுக்கிறார். ஆனால் போன வாரம் வட இந்திய வாக்காளர்களிடத்தில் இந்தியில பேசுறார், இந்தியில பேசுறார். இப்படி பித்தலாட்டக்காரரை நம்பாதீர்கள். ராஜகுமாரை நம் பகுதி தோழரை தேர்ந்தெடுங்கள், நமக்கு பயன்படும் என்று சொல்லி விடைபெறுகின்றன.
அடுத்து.